இது பாருங்கள், ஒரு அற்புதமான பண்ணை இல்லம். எங்கேயுமே நான் இந்த மாதிரி பார்த்ததில்ல. அவ்வளோ நல்லாயிருக்கு. எல்லா பழ வகை மரங்களும் இருக்குது. அந்த பழங்களுடைய லிஸ்ட்டு நான் அதில் போட்டிருக்கேன் பாருங்கள். அற்புதமான ஒரு வீடுங்க. நல்லா சௌகரியத்தோட ஃபார்ம் ஹவுஸ் கட்டியிருக்காங்க. நல்லா தோட்டத்துக்குள்ளே நந்தவனத்துக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்குது. அவ்வளோ சிறப்பாக இருக்குது. இங்கே பாருங்கள், மரங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பூரா நந்தவனத்துக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த ஃபீல் தான் இருக்குது இங்கே. பூரா எல்லா ப வகை பழ மரங்களும் இருக்குது. மாமரமே முப்பத்தஞ்சு மரத்துக்கு மேலே இருக்குது. தென்னை மரம் ஒரு முப்பத்தி ஆறு இருக்குது. தண்ணி போர் இருக்குதுங்க. டேங்க் மூலமாக அந்த போருக்கு சப்ளை ஆகுது தண்ணி. அற்புதமாக இருக்குதுங்க இது. பாருங்கள், வீட்டோட எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். மரங்கள் நந்தவனத்துக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். ஒரு அற்புதமான ஃபார்ம் ஹவுஸ். கிடைக்காது இந்த மாதிரி ஃபார்ம் ஹவுஸு. எல்லா பழ மரங்களும் இருக்குது. ஏ டு செட் எல்லா பழ மரங்களும் இருக்குது. தென்னை மரம் இருக்குது பாருங்கள். தென்னை மரம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். காப்பு எல்லா தென்னை மரங்களும் இருக்குது பாருங்கள். பார்க்க பார்க்க அவ்வளோ நல்லா இருக்குது இந்த இடம். நல்லா வச்சுருக்காங்க, நீட்டாக இருக்குது பாருங்கள். மொத்தம் ஒரு ஏக்கருங்குது. பலா மரங்கள் இருக்குதுங்க, கொய்யா இருக்குது, மாம்பழம் இருக்குது, சகல பழ மரங்கள் இருக்குது. லெமன் இருக்குதுங்க, ராமர் சீத்தா பழம் இருக்குது, கொய்யா பழம் இருக்குது, எல்லா செடிகளும் இருக்குது. நல்லா அற்புதமாக இருக்குது. சாத்துக்குடி கூட இருக்குதுங்க. சாத்துக்குடி மரம் கூட இருக்குது பாருங்கள். மொத்தம் ஒரு ஏக்கரில் இவ்வளோ அற்புதமாக பண்ணியிருக்கிறாங்க. இது மாதிரி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் அமைப்போடு கிடைக்காது பாருங்கள். வாழை எல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். செவ்வழனி செவ்வழனி கூட இருக்குது பாருங்கள். செவ்வழனி, முருங்கை மரம், தென்னை மரம் எல்லாமே நல்லா இருக்குது காப்பு பாருங்கள். கார் ஷெட்டோடு உங்களுக்கு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது. அற்புதமாக இருக்குது. ஃபார்ம் ஹவுஸ் எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் வருதுன்னாரு ஃபார்ம் ஹவுஸு. உள்ள எல்லா சௌகரியத்தோடு வந்தால் தங்குறதுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும். எதுவும் பண்ண வேண்டியது இல்லைங்க, வாங்கிட்டு அப்படியே வந்துக்கலாம். ஏதோ வந்து போகிறதுக்கு குடும்பத்தோடு வந்து சந்தோஷமாக இருக்கிறதுக்கு ஒரு அற்புதமான இடம். இங்கே ஒரு ஷெட் இருக்குதுங்க பாருங்கள். பாருங்கள், சப்போட்டா பழம், தென்னை மரமாக இருக்குது. காப்பு எப்படிங்க, சூப்பரான காப்பு பார்த்தீங்களா? அருமையான காப்பு. இந்த மாதிரி இடம் கிடைக்காது. முழுமையாக ஃபென்சிங் பண்ணி இருக்குதுங்க இந்த ஃபார்ம் ஹவுஸ். அதுவும் சிறப்பு.
பாருங்கள், சுற்றிலும் தென்னை மரம், எல்லா மரங்களும் வச்சுருக்காங்க. அப்படியே ஒரு அடர்ந்த வனத்துக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். எல்லா மரமுமே நல்ல காப்பு, நல்லா பராமரிப்பு அருமையாக இருக்குது. பாருங்கள் பாருங்கள், உள்ளே வந்தாலே ஒரு சந்தோஷமாக இருக்கும். வந்து இருக்கிறதுக்கு ரிலாக்ஸாக இருக்கும். மாமரமெல்லாம் பாருங்கள், சீசனுக்கு அருமையாக காய்க்கும். அற்புதமாக இருக்குது பாருங்கள். ஆனால் போர் எந்த இடத்துல இருக்குங்க?
அது கிழக்கு மூலையில்
போங்களா அந்த போலாங்களா? வெளியே போகலாமா?
அப்படி போனீங்கன்னா தெரியும்.
பாருங்க, போர் காமிக்கிற பாருங்க. கேட் போட்டு பூட்டிட்டு போயிடலாங்க. இந்த அளவுக்கு சேஃப்டியாக இருக்குது பாருங்கள். கேட்டு பாருங்கள், நீட்டாக கேட் போட்டு பூட்டிட்டு போயிடலாம். பாருங்க, இந்த பக்கமாக இருக்குது. ஃபுல்லாக ஃபென்சிங், பாதுகாப்பாக இருக்குது. பூரா பழ மரங்கள் தான். ரிலாக்ஸாக வந்து இங்கே தங்கறதுக்கு அருமையான இடம் பாருங்கள், அற்புதமாக இருக்குது. தென்னை மரங்க முப்பத்தஞ்சு முப்பத்தாறு தென்னை மரம் இருக்குது. போர் இருக்குதுங்க. சகல சௌகரியத்தோடு இருக்குது. அற்புதமாக அமைஞ்சிருக்குது பாருங்க. இது ஒரு தொட்டி, இது ஒரு தொட்டி வச்சுருக்காங்க. இங்கே ஒரு டேங்க் வச்சுருக்குறாங்க பாருங்கள். இங்கே ஒரு ரெண்டு டேங்க் வச்சு தண்ணி இதுலேருந்து சப்ளை ஆகுது பாருங்கள். காப்பாருங்க மரங்க பாருங்கள். சர்வீஸ் எல்லாம் இங்கே இருக்குது பாருங்கள். அப்படியே இங்கேருந்து லைன் ஆகுது. இங்கே தான் போர் இருக்குது பாருங்கள். தென்னை மரம் சுற்றிலும் தென்னை மரத்தை போட்டு அழகாக பண்ணியிருக்காங்க. பார்த்துட்டிங்களா? இவ்வளோவா இருக்குது போர் தெரியுது பார்த்தீங்களா? இந்த போர் போர் போட்டு போகுது, தண்ணி போகுது பாருங்கள். அதனால் இந்த மாதிரி ஒரு அமைப்பாக இடம் கிடைக்கிறது கஷ்டம். விடாதீங்க. வாங்கிக்கிட்டால் வருஷத்துக்கு ரெண்டு மூணு மாதத்துக்கு ஒரு வந்து போகலாம். அருமையான இடம் பாருங்க. எல்லாம் மாமரம் தான் அதிகம். நல்லா பராமரிக்கிறாங்க. இன்னும் கூடுதலாக பராமரிக்கும் போது இன்னும் சிறப்பாக இருக்குது இந்த இடம் பாருங்கள். ஒரு அற்புதமான இடம். ஃபார்ம் ஹவுஸு நந்தவனம் மாதிரி இருக்குது. வெயில் ஒரு துளி இதில் படாது. உள்ள நிழல் அப்படி இருக்குதுங்க பாருங்க. பெரிய நெல்லிக்காய் பெரிய நெல்லிக்காய் பார்த்தீங்களா? அருமையான பெரிய நெல்லிக்காய் பாருங்கள், அற்புதமாக இருக்குது. விட்டுறாதீங்க. இது மாதிரி ஒரு அமைப்போடு கிடைக்காது. நல்ல ஃபார்ம் ஹவுஸ்க்கு வீட்டோடு இருக்குது. நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம்.